Twelfth chemistry lesson nine electrochemistry. இந்த ஷார்ட் வீடியோவிலே பொது தேர்விற்கு எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு கணக்கை பார்ப்போம். அளவில்லா நீர்த்தலில் A L three plus மற்றும் S O four two minus ஆகிய அயனிகளின் கடத்து திறன் முறையே நூத்தி எண்பத்தி ஒன்பது மற்றும் நூத்தி அறுபது mho centimetre square equivalent inverse ஆகும். அளவில்லா நீர்த்தலில் A L two S O four thrice என்ற மின்பகுளியின் சமான மற்றும் மோலார் கடத்துத்திறனை கணக்கிடுக. கணக்கில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற விவரத்தை கொண்டு முதலில் மோலார் கடத்துத்திறனை கணக்கிடலாம். அலுமினியம் சல்பேட்டின் மோலார் கடத்துத்திறன் ஒரு மோல் அலுமினியம் சல்பேட் மின்பகுளியானது கரைசலில் two A L three plus அயனியையும் three S O four two minus அயனிகளையும் தருகின்றது. எனவே வரம்பில்லா நீர்த்தலில் அலுமினியம் சல்பேட்டின் மோலார் கடத்துத்திறன் lambda M naught A L two S O four thrice is equal to two lambda A L three plus plus three lambda S O four two minus. இந்த சமன்பாட்டில் கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ள மதிப்புகளை புகுத்தி எழுதுவோம். Lambda M naught aluminium sulphate is equal to two into A L three plus இன் கடத்துத்திறன் நூத்தி எண்பத்தி ஒன்பது plus three into S O four two minus இன் கடத்துத்திறன் ஒன் சிக்ஸ்டி. இதை சுருக்க lambda naught M aluminium sulphate is equal to three seventy eight plus four eighty கிடைக்கிறது. இதை மேலும் சுருக்க lambda naught aluminium sulphate is equal to eight fifty eight mho centimetre square mole inverse கிடைக்கிறது. அலுமினியம் சல்பேட்டின் சமான கடத்துத்திறனை பார்ப்போம். அளவில்லா நீர்த்தலில் அலுமினியம் சல்பேட்டின் சமான கடத்துத்திறன் is equal to lambda naught A L three plus by three. இங்கு மூன்று என்பது சமான காரணி, அதாவது அலுமினியத்தின் இணைதிறன், plus lambda naught S O four two minus by two. இங்கு இரண்டு என்பது சமான காரணி, அதாவது S O four two minus அயனியின் மின்சுமையின் எண் மதிப்பு. கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ள விவரத்தை இந்த சமன்பாட்டில் பிரதியிடுவோம். Lambda naught A L two S O four thrice is equal to one eighty nine by three plus one sixty by two. இதை சுருக்க சிக்ஸ்டி த்ரீ பிளஸ் எயிட்டி கிடைக்கின்றது. இதை மேலும் சுருக்க lambda naught A L two S O four thrice is equal to one forty three mho centimetre square equivalent inverse கிடைக்கிறது.
உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஸ்ரீதர்ஸ் ஈஸி கெமிஸ்ட்ரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.